நிறைவு செய்தியாக, வங்கதேசத்தில் அந்த பாடாய்படக்கூடிய அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையினால் பழிவாங்கக்கூடிய ஹிந்துக்களை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு தமிழகத்தில் வந்து பாஜக மாநிலம் தழுவிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தது சார். அதுக்கு பொதுவாகவே காவல்துறை வந்து எந்த அனுமதியும் கொடுக்கல, கடைசி நேரம் வரைக்கும் இழுத்தடிக்கப்பட்டதுன்னு என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் அவர்கள் தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அப்போ அங்கங்கே கைது செய்யப்பட்டவர்களை வந்து மண்டபத்தில் அடைத்து வைத்திருந்தார்கள். அப்போ அவர்களுக்கு மதிய உணவு வழங்கியது. இது வந்து சம்பவம் எங்க நடந்திருக்குன்னா வேலூர்ல நடந்திருக்கு. மதிய உணவில் அங்கு ஐயப்ப பக்தர்கள் இருந்திருக்கிறார்கள், சைவத்தை சேர்ந்தவர்கள் இருந்திருக்காங்க. இங்க எல்லாருக்குமே அவங்க வந்து சிக்கன் பிரியாணியை கொடுத்துருக்காங்க காவல்துறையினர். அது தெரியாமல் சிலர் சாப்பிட்டுட்டு ஷாக் ஆயிருக்கிறதாகவும் செய்திகள் வந்திருக்கு. அதற்கும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. செய்தி எப்படி பாக்குறீங்க சார்?
காவல்துறை பண்ணியிருக்கிறது மகா யோகியத்தை, மாற்றுக்கிறதே கிடையாது. அரெஸ்ட் பொதுவாக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் ரொம்ப விசேஷமாக இந்த நிகழ்ச்சி அப்படின்னா ஏதாவது வந்தால் ஒழிய சைவ உணவு மட்டும்தான் பரிமாறப்படும். பொது நிகழ்ச்சிகள், கருத்தரங்குகள், பயிற்சி பட்டறைகள் இதெல்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் சைவ உணவு மட்டும்தான் இருக்கும். விசேஷமாக சில ஏற்பாடுகள் என்னைக்காவது எங்கேயாவது அது வித்தியாசமாக இருக்கலாமே தவிர அங்கே பிரியாணி, ஓசி பிரியாணி, மட்டன் பிரியாணி, கோழி பிரியாணி, சிக்கன் பிரியாணிலாம் இருக்காது. இது ஒன்று. ரெண்டாவது, இது கார்த்திகை மாதம் ஆரம்பித்தாச்சு. காவல்துறைக்கு கொஞ்சம் காமன் சென்ஸ் வேணும். கார்த்திகை மாதம் ஆச்சு, யாருக்கு வேணும் யாருக்கு வேண்டாம், என்ன சார் வேணும், கைது செய்ததை விட சார் உங்களுக்கு யாருக்கு எத்தனை வேணும், யாருக்கு சைவ உணவு வேணும், யாருக்கு அசைவ உணவு வேணும் அப்படி கேட்டு எடுத்துருக்கலாம். ஆனால் பிரச்சனை என்னென்னா, காவல்துறைக்கு எல்லாருக்கும் இந்த பீஸ் வாங்கி போட்டு பழகினவங்க அவங்க மட்டன் வாங்கி போட்டு அந்த அவங்க கடையில் தான் கணக்கு வச்சுருப்பாங்களா இருக்கும். ஒரு நல்ல ஒரு வெஜிடேரியன் கடையெல்லாம் கணக்கு வச்சுருக்க மாட்டாங்க. இதுதான் அவங்க மாமூல்னு ஒன்று இருக்கும். ஏய் குடுறா அப்படின்னு கொடுக்கறதுக்காக ஒரு கடை இருந்திருக்கும். அந்த கடையிலேருந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்படித்தான் நான் இதை பார்க்குறேன். பெரிய குற்றமாக நான் இதை பார்க்கல, திட்டமிட்ட குற்றமாக நான் பார்க்கல. ஏன் சார் நீங்கள் அப்படி கொடுக்கணும்? இதுதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் கேட்டிருக்க வேண்டியதானே. கேட்டுட்டு கேட்டு கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கு? அதனால இது காவல்துறை வந்து ரொம்ப அஜாக்கிரதையாக, அதுக்கப்புறம் சண்டை போடுறதா அயோக்கியத்தனமாக இருக்கு. அந்த இடத்துல அவர் பேசுகிறார். அங்கே இருக்கிற அந்த பொறுப்பாளர்கள், எனக்கு அவர் பேர் தெரியும் எல்லாருமே, நான் அந்த வீடியோ பார்த்தேன், அந்த பொறுப்பாளர்கள் பேர்லாம் எனக்கு தெரியும். அவர்கள் பேசுகிறார்கள், பேசும்போது அதை டிஃபெண்ட் பண்ணுறாங்க, அப்புறம் கடைசியில் ஒத்துக்கொள்ளுகிறார்கள். அப்போது இந்த காவல்துறை என்பது கடமைக்கு வேலை செய்கிறாங்க.
எங்க என்ன பண்ணணும்னு தெரியாத அளவுக்குத்தான் நம் காவல்துறை இருக்கிறார்கள். அப்படித்தான் நான் இதை விமர்சனம் பண்றேன். காவல்துறையை ஹிந்துக்களுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழக அரசு மாதிரி அப்படின்னு நான் இப்போ முத்திரை குத்த விரும்புகிறேன்.